வணக்கம் மக்களே, நம்முடைய சேனலில் போலி பத்திரங்கள், போலி பத்திரங்களால் சாதாரண வெகுஜன மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, போலி பத்திரங்களுக்கு உண்மையிலே தீர்வே கிடையாதா, நீதிமன்றம் தான் ஒரே வழியா, ஒரு மாவட்ட பதிவாளரால் ஒரு போலி பத்திரத்தை ரத்து பண்ண முடியாதா, ஒரு தாசில்தாரால் ஒரு போலி பத்திரத்தை ரத்து பண்ண முடியாதா? ஒரு இடம் வாங்கும்போது இரண்டு துறைகள், இரண்டு டிபார்ட்மெண்ட்கள் நமக்கு ஆவணங்களை கொடுக்குறாங்க. ஒன்று பத்திரப்பதிவுத்துறை, அவங்க அந்த பத்திரத்தை பதிஞ்சு சேல் டீடை நமக்கு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் வருவாய்த்துறை, அவங்க பட்டா, சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி மேப்புன்னு எல்லா ஆவணங்களையும் அவங்க கொடுக்குறாங்க. பத்திரப்பதிவுத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கார், வருவாய்த்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கார், அவங்களுக்கு கீழே ஏகப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. ஆனாலும் ஒரு போலி பத்திரம் அப்படின்னு வந்தால் நம்ம கோர்ட்டை தான் அணுக வேண்டியிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அப்பீல்கள், district court, J M court, high court, Chennai high court அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தான் இருக்குது. பொதுவாக கோர்ட்டுக்கு போனால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் பணம் செலவு பண்ணணும், எவ்வளோ நாட்கள் ஆகும், எவ்வளோ காலதாமதம் ஆகும். இதனால் அந்த இடத்தை வாங்கிய அந்த பயனாளர்கள், அந்த வாடிக்கையாளர்கள் மிகப்பெரிய அளவுக்கு மன உளைச்சலுக்கு உண்டாகி அந்த இடத்தை விற்கவும் முடியாமல் அனுபவிக்கவும் முடியாமல் ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டிய அரசு இதையெல்லாம் வேடிக்கை பார்க்குது அப்படிங்கிறத நமக்கு ஒரு வருத்தமான ஒரு நிகழ்வாக இருக்குது. ஏன் நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மதுரை ஹைகோர்ட் பெஞ்சுக்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னுடைய நண்பர் ஒருவருடைய வழக்கில் அவருடைய ஒரிஜினல் பத்திரத்தை தேடி ஹைகோர்ட்டுக்கு போனோம். அதாவது இந்த சிந்துபாத்து கன்னித்தீவு இளவரசியை தேடி போன கதையாக அவருடைய ஹைகோர்ட்டில் அவருடைய டாக்குமெண்ட்டை தேடி போனோம். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலம் அவர் வழக்கை போட்டிருக்காரு. அந்த வழக்கு அப்பீல் போய் அப்பீல் போய் இப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ நமக்கு தெரிந்த வழக்கறிஞர்கள் நண்பர் மூலமாக மதுரை ஹைகோர்ட்டுக்கு தேடி போனோம். அங்கு வந்து இந்த ஆவணங்கள், அதாவது சிவில் கேஸ், அந்த நில சம்பந்தமாக வீடுகள் சம்பந்தமாக கேஸ்கள் போட்டிருப்பாங்க இல்லையா, வழக்கு, அவங்களுடைய ஆவணங்கள்லாம் அங்கு வந்து வைத்து பராமரிக்கப்படுது. அதை பார்ப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டாக்குமெண்ட்டுகள், மிகப்பெரிய அளவில் நிலத்துடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டுகள், வீடுடைய ஒரிஜினல் பத்திரங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் வைக்கப்பட்டிருக்கு. வைத்து பாதுகாத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பட் ஒரு சாதாரண ஒரு சர்டிஃபிகேட்டே நம்ம ஒரு பத்து வருஷம் வச்சுருந்தோன்னா அது ஒரு மாதிரி மஞ்சள் கலர் ஆகி ஆக்சிடைஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நிலத்துடைய ஆவணங்கள், அதுவும் பழைய ஆவணங்கள்லாம் அங்கு முறையாக வைத்து பராமரிக்கப்படுதா, இந்த ஆவணங்களுடைய நிலை என்னவாகும், இதை சரியாக பராமரிக்காங்களா, ஒரு பாச்சாங்க அடிச்சிடாம ஒரு கரப்பாம்பூச்சி அரிச்சிடாம பாதுகாக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றால் ஒரு சொத்து பத்திரத்துடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஏன் நம்மளுடைய டாக்குமெண்ட்டை நம்ம நீதிமன்றத்தில் கொடுக்கணும், நீதிமன்றம் வெரிஃபை பண்ணிட்டு நம்ம அதை திரும்ப கொடுத்துடலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு எனக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை, அதாவது மதுரை ஹைகோர்ட் பெஞ்சு செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னுடைய நண்பர் ஒருவருடைய தகப்பனார் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நில சம்பந்தமாக நெல்லை பாளையங்கோட்டையில் அவருக்கு ஒரு சொந்தமான நிலம் இருந்தது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடம் அவர் போராடி கொண்டிருக்கிறார். ஸோ அந்த நிலத்துடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு இந்த துப்பறித இன்ஸ்பெக்டர் மாதிரியே தேடிக்கிட்டு இருந்தோம் ரொம்ப நாளாக. கடைசியாக இப்போ அந்த டாக்குமெண்ட் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் மதுரை ஹைகோர்ட்டில் இருந்திருக்கு. அதாவது என்னுடைய நண்பரும் அவருடைய தகப்பனார் வந்து பார்த்திங்கன்னா அவருடன் சேர்ந்த ஏழு பேரோட இணைந்து ஒரு வழக்கு போடுறார். ஸோ அந்த வழக்கில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்மிஸ் ஆகுது, கேஸ் வந்து தள்ளுபடி ஆகுது. ஸோ அவர் வந்து உடனடியாக அப்பீல் போல அந்த ஏழு பேரில் மூன்று பேர் வந்து அப்பீல் போகிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் அப்பீல் போய் அவங்களுக்கு ஜெயமாகுது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் அப்பீலில் தோத்த எதிராளி வந்து செகண்ட் அப்பீல் மதுரைக்கு போகிறார், மதுரை ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. ஸோ அதனோட சேர்ந்த அந்த கேஸ் கட்டோட நம்ம நண்பருடைய தகப்பனாருடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் மதுரைக்கு போயிடுது. ஸோ இதை தேடி கண்டுபிடிக்கவே எங்களுக்கு பல நாள் ஆயிடுச்சு. இதில் நண்பருடைய தகப்பனாரும் சரியான ஒரு ஈடுபாடு ஆர்வம் காட்டவில்லை. ஸோ கடைசியாக இதை தேடி மதுரையில் போய் பார்க்கும்போது ஒரு எஸ்ஏ நம்பரில் செகண்ட் அப்பீலில் கிடக்கு. சரி போய் பார்த்து ஒரு ரெக்கவரி பெட்டிஷன்லாம் கொடுத்து, ப்ராப்பர்ட்டி ரெக்கவரி பெட்டிஷன்லாம் கொடுத்து உள்ளே கொடுத்தாச்சு. சரி அப்போ நம்ம நண்பர் வழக்கறிஞர்கிட்ட இந்த டாக்குமெண்ட்லாம் எங்கேப்பா வச்சுருக்காங்க, எல்லாரோடைய டாக்குமெண்ட்டும் இருக்கும் இல்லையா, ஸோ அதை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கூப்பிட்டு போய் காமிச்சார். நார்மலாக அதை எல்லாரும் பார்க்க முடியாது. ஸோ அதை கூப்பிட்டு போய் காமிச்சார். அங்கே போய் பார்த்தோம். எனக்கு அந்த அறையை பார்க்கும்போது, அந்த டாக்குமெண்ட் ரூமை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டது. ஏன்னா எல்லாருடைய வழக்குடைய பத்திரங்களும் அங்கே இருக்குது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு கேஸ் போடும்போது நீதிமன்றம் ஒரிஜினல் ஆவணங்களை வாங்கிக்கும், அசல் ஆவணங்களை வாங்கி வச்சுக்குவாங்க. கேஸ் முடிஞ்சு உங்களுக்கு தான் கடைசியில் தான் நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி ரெக்கவரியில் ஒரு போட்டு நீங்கள் அதை வாங்க முடியும். இப்படி ஏகப்பட்ட ஒரிஜினல் பத்திரங்கள், இட வீட்டுடைய பத்திரம், நிலத்துடைய பத்திரம், ஏகப்பட்ட பத்திரங்கள் இருக்குது. ஒரு டாக்குமெண்ட், ஒரு பத்திரம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு பேரே பத்திரம், பத்திரமா வச்சுக்கூட அப்படிங்கிறதுக்காக அதுக்கு பேர் பத்திரம்னு வச்சுருக்கான். ஆக்சுவலி அது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் அந்த பேரை வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. நம்ம சாதாரணமாக ஒரு பேப்பர் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு ட்ராயரில் வச்சு எடுத்தோன்னா பாச்சா ஓட்டை போட்டுருது, கரப்பாம்பூச்சி கடிச்சிருது, இப்படி எலி கடிச்சிருது, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. பட் பத்து வருடம் பதினைஞ்சு வருடம் நடக்கக்கூடிய வழக்குகளில் அந்த சொத்துடைய ஒரிஜினல் ஆவணங்கள் கோர்ட்டில் இருக்கும்போது அது முறையாக பாதுகாக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுந்தது. என்னுடைய வழக்கறிஞர் நம்பர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் சரியாக தான் வைப்பாங்க, பட் ஆனால் நீங்கள் கேஸ் முடிஞ்ச உடனே ப்ராப்பர்ட்டி ரெக்கவரி அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன், ஒரு மனுவை போட்டு உங்களுடைய ஒரிஜினல் ஆவணத்தை நீங்கள் வாங்கிடணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வழக்கில் தோல்வி அடைஞ்சிருவாங்க, வழக்கு தள்ளுபடி ஆயிரும், எதிராளிக்கு சாதகமாக தீர்ப்பாயிரும். இதில் அவங்க வந்து கொஞ்சம் வெக்ஸ் ஆகி கொஞ்சம் மனம் உடைஞ்சு அப்புறம் பார்த்துக்கலாம், மெதுவாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. இடையில அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் கூட போயிடலாம், சில பேர் தவறி கூட போயிடலாம், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் நடக்கும். ஸோ அதனால் அந்த டாக்குமெண்ட்டுகள் வந்து அனாமத்தாக விடப்பட்டுரும், சரியான முறையில் பராமரிக்கப்படாது. சில நேரங்கள் ப்ராப்பர்ட்டிகள் கூட தீ வைத்து எரிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நீதிமன்றங்களில் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் இருபது வருடங்களுக்கு மேற்பட்ட அந்த பத்திரங்களை யாரும் உரிமை கோரவில்லை என்றால், யாரும் வந்து வாங்கலைன்னா அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை டெஸ்ட்ராய் பண்ணாலும் அவங்க எந்தெந்த பத்திரங்களை நாங்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறோம் அப்படிங்கிறத அழிக்கிறோம், தீயிட்டு அழிக்கிறோங்கிறத அவங்க ஒரு நோட்டில் குறித்து வச்சுருப்பாங்க. ஸோ அதன் மூலமாகவும் நீங்கள் டேட்டாவை வச்சுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்ன இதுவாக இருந்தாலும் எனக்குள்ளே எழக்கூடிய கேள்வி என்னென்னா, நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு சேர்றோம். வேலைக்கு சேரும்போது அந்த நிறுவனத்துடைய ஹெச்ஆர் என்ன பண்ணுறாரு, டாக்குமெண்ட்டை வாங்குறாரு. வாங்கிட்டு ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ வெரிஃபை பண்ணிவிட்டு நம்ம படித்த நிறுவனங்களுக்கு, பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பிச்சு அதை வெரிஃபை பண்ணிவிட்டு நம்மகிட்ட திரும்ப கொடுத்துட்றாங்க. இதுதான் வந்து பழக்கம். அதே போல் நீதிமன்றங்கள் ஒரு வழக்கில் ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த வழக்குடைய ஒரிஜினல் ஆவணங்களை பரிசோதனை பண்ணுங்க. இது வந்து உண்மையான டாக்குமெண்ட், அதெல்லாம் பரிசோதனை பண்ணி உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட்டு கிடைச்ச உடனே அந்த ஒரிஜினல் ஆவணங்களை அந்த உரிமையாளர்கிட்ட கொடுத்துருங்க. அதற்கப்புறம் நீங்கள் உத்தரவு பெறுவீங்க, அந்த ஆவணம் செல்லாது வைக்காதுங்க, அது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தால் அவ்வளோ பேருடைய ஒரிஜினல் ஆவணங்கள் பத்திரமாக பாதுகாப்பாக சேதமடையாமல் சிதிலமடையாமல் வைத்து பார்க்க முடியுமா அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி. நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம tenth mark sheet, twelfth mark sheet, community சர்டிஃபிகேட்லாம் ஓட்ட விழுந்து போகுது. நம்ம ஒரு வீட்டிலே ஒரு ரெண்டு மூணு பேருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்போது ஒரு மிகப்பெரிய உயர்நீதிமன்றத்துடைய கிளை எவ்வளோ வழக்குகள் நடக்கும், எத்தனை வழக்கறிஞர்கள் வர்றாங்க, எவ்வளோ போலீஸ்காரர்கள் வர்றாங்க, எவ்வளோ பத்திரங்கள் அங்கே இருக்குது. ஸோ அது ஏதாவது ஒரு சரியான முறையில் பாதுகாக்கப்பட முடியவில்லை என்றால் என்னாச்சு? ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டது, ஒரு திடீர்னு ஒரு ஒரு தீ பிடிக்கலாம், ஏதோ ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகுது? அந்த பத்திரங்களுடைய நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். அந்த நிலத்துடைய உரிமையாளர்களுக்கு என்ன ஆகும்? வழக்கு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும், அதில் அவங்க பாதி டென்ஷனில் இருப்பாங்க, என்ன ஆகுதோ ஏதாகுதோ அப்படின்னு சொல்லி. பட் இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டால் அவங்களுடைய அசல் ஆவணங்கள் அனைத்தும் வந்து வீணாகிவிடும். அது மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு இழப்பு, பொருளாதார இழப்பை ஏற்படுத்திட்டு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தும். ஸோ இதுதான் என்னுடைய பார்வையாக இருக்குது. ஏன் நீதிமன்றம் அவ்வளோ பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும்? பா பத்திரங்களை வெரிஃபை பண்ணிவிட்டு இமிடியேட்டாக ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு செயல்பாடுகள், ஒரு நடைமுறைகள் சமீபத்தில் நடைமுறைக்கு வந்திருந்தால் அதை பற்றிய தகவல்கள் உங்கள் தெரிந்திருந்தால் இதை நிறைய வழக்கறிஞர்கள் பார்க்கலாம், சட்ட நிபுணர்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நடைமுறைகள் சமீபத்தில் அமலாக்கப்பட்டிருந்தால் உச்சநீதிமன்றத்தால் அதை பற்றிய தகவல்களை நீங்கள் தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கக்கூடிய மக்களுக்கு உதவியாக இருக்கும், எனக்குமே ஒரு மிகப்பெரிய பேருதவியாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய பார்வை. எத்தனை பேருடைய ஆவணங்களை நீதிமன்றத்தால் பாதுகாப்பாக வைக்க முடியும், சிதிலமடையாமல் வைக்க முடியும்? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை அந்த ரூமை பார்த்த உடனே எனக்கு ஏற்பட்டது. இவ்வளவு நாள் அவங்களால வச்சிருக்க முடியுமா? ஏன்னா பல வழக்குகள் பத்து வருடம் பதினஞ்சு வருடம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் இருபது வருடம் இருபத்தைந்து வருடம் ஓடின வழக்குகள்லாம் இருக்குது, இன்னும் போயிட்டு இருக்க வழக்குகள்லாம் இருக்குது. பல்வேறு மனுதாரர்கள் உயிரிழந்துட்டும் போயிட்டாங்க.
ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது நீதிமன்றம் இதையெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணணும். இந்த ப்ராசஸ் வந்து சிம்பிளிஃபை பண்ணி இதற்கு ஒரு சிரி சரியான ஒரு நடைமுறையை சட்ட நிபுணர்களுடன் கலந்து ஆலோசித்து நீதிமன்றம் வந்து அதற்கு உண்டான ஒரு சிம்பிளிஃபைடு ப்ராசஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.